அன்பு Orey Naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவிக்கக்கூடியவர். அதை தாண்டி தன்னுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக மக்களின் மனதில் படும்படி கூறுவதில் வல்லவர்னு சொல்லலாம். அவங்க திருமதி ராதா தேவர் மேம். அவங்களே வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். மேம் வணக்கம். மேம்
வணக்கம்.
மேம், சமீபத்தில் sivaganga தொகுதியில் போட்டியிடும் கார்த்திக் சிதம்பரம் அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு கருத்தை ஒண்ணு சொன்னாரு மேடம். மக்கள் கிட்ட 1000 ரூபாய் நாங்க குடுக்கறோம்ல, அது குடுக்கறதுனால நீங்க அந்த அந்த 1000 ரூபாயை எடுத்துட்டு போய் மகளிர்லாம் வந்து பக்கத்துல இருக்கிற கடையில எல்லாம் பொருள் வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது அந்த பணம் எங்க போகுது? திரும்பி கடைக்கு தான் வருது. கடைக்காரங்க என்ன பண்றாங்க? திரும்பி இந்திய அரசாங்கத்துக்கு, நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு அதை திருப்பி செலுத்துறாங்க. அதனால வருவாய் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, வியாபாரம் பெருகுது, தொழில் வளருது தமிழ்நாட்டுல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு மேடம். இதை பற்றி உங்களுடைய பார்வை?
எனக்கு பெரிய ஆச்சரியம் இது கார்த்திக் சிதம்பரம் அப்படி பேசுனதை பத்தி. அது போக அவருடைய தந்தையார் வந்து ஒரு பெரிய அவர் நிதியமைச்சரா இருந்தவர், பெரிய அறிவாளியான நிதியமைச்சர் அப்படின்லாம் சொல்றாங்க. 1000 ரூபாய் கொடுக்கறதுனால ஒரு கிராமத்தோட பொருளாதாரம் வந்து விருத்தி ஆகுது, அதிகமாகுது அப்படின்னு சொல்றதை கேட்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. முதல்ல இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதே வந்து கஜானாவுல ஒரு பெரிய ஓட்டை விழுது, பட்ஜெட்ல கஜானா வந்து காலியாது. இந்த 1000 ரூபாய் வாங்குறது யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? டாக்ஸா நம்ம கிட்ட இருந்து தான் வாங்குறாங்க. நம்ம கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி நம்மகிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அது மொத்தமா கொடுக்குறாங்களான்னு இல்லையா. தகுதி உடைய பெண்களுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேருக்கு தான். ஒரு கிராமத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமத்தை எடுத்துக்கலாம். ஒரு 500 பேர், 500 குடும்பம் இருக்கிற ஒரு கிராமத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த 500 குடும்பத்திலயும் வந்து இந்த 1000 ரூபாய் வருதானா கிடையாது. அதுல ஒரு 10 குடும்பத்துக்கு வரும். 10 குடும்பத்துக்கு 1000 வந்தா 10,000 ரூபாய் வரும்னு வச்சுக்கோங்க ஒரு மாசத்துக்கு. இப்ப அவங்க அந்த 10,000 ரூபாயை வச்சு அங்க இருக்கிற ஒரு கடை, அந்த என்ன மாதிரி கடை இருக்கும்னு நினைக்கிறீங்க? சூப்பர் மார்க்கெட்டா ஒரு சின்ன சின்ன பெட்டி கடை இருக்கும், டீ கடை இருக்கும், இந்த மாதிரி கடைகள் தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு மேல வந்து ஒரு கிராமத்துல வந்து பெரிய கடைகள் இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த 10,000 ரூபாய் கொண்டு போய் கொடுப்பாங்க. இந்த 10,000 ரூபாயும் வச்சு மளிகை ஜாமான் தான் வாங்குவாங்களான்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. இந்த 10,000 ரூபாய் இவர் சொன்ன மாதிரி இவங்க வாங்கிட்டு அவங்க சில சொல்ல முடியாது, அவங்க அவங்களுடைய கணவர்கள் குடிக்கிறதுக்காக அதை புடுங்கிட்டு போனாலும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பசங்க வந்து கஞ்சா அடிக்கிறதுக்காக புடுங்கிட்டு போனாலும் வாய்ப்பு இருக்கு. எது வேணாலும் ஆகுறதுக்கு அதுல வாய்ப்பு இருக்கு. அந்த 10,000 ரூபாய் அதிகபட்சம் ஒரு 3,000 அந்த கடைக்கு போச்சுன்னா அது பெரிய விஷயம். இதை வச்சு அந்த கிராமமே பொருளாதாரத்துல வந்து பெரிய சிட்டியா மாதிரி ஆயிடும்னு சொல்லிட்டு இவர் சொல்றது வந்து காமெடியா இருக்குது. அப்படின்னா இவருக்கு கிராமங்களை பற்றி தெரியவில்லை. ஒரு கிராமத்துல வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு 20 குடும்பத்துல இருந்து ஒரு 5000 குடும்பம் வரைக்கும் தான் இருக்கும். இப்ப 5000 குடும்பம் இருக்கிறது ஒரு சின்ன சிட்டியா மாறிடும், ஒரு சின்ன நகரமாக மாறிவிடும். அங்கேயும் நீங்க கொடுப்பீங்க. ஆனா அதை வச்சு அவங்க அந்த கிராமம் அங்க இருக்கிற வந்து பெட்டி கடையெல்லாம் வந்து பொருளாதாரத்துல உயரும்னு சொன்னா ஒரு முட்டாள்தனமான வாதம் என்றுதான் நான் நினைக்கிறேன். இது வந்து இதை விட நீங்க இன்னொரு திட்டத்தை வந்து பேசலாம். அது வந்து நம்மளுடைய மத்திய அரசு கொண்டு வரும் கொடுக்கிற திட்டம். எல்லா விவசாயிகளுக்கும் 6000 ரூபாய் போடுறாங்க அவங்களோட இதுல, அதை 12,000 ஆக்குறாங்க. இன்னொன்னு இந்த 100 நாள் வேலை திட்டத்தை பாத்தீங்கன்னா இப்ப 200ல இருந்து 317 ரூபாயை மாத்தி இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் அவங்க வேலை செய்யணும், அந்த வேலைக்கு அவர்களுக்கு கூலி கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட வந்து அவங்க 90 நாள் வேலை பாக்குறாங்க. அதுல நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சம்பாதிக்கிற காசு 30,000 ரூபாய் வரைக்கும் வருது, 30,000 வருதுன்னு நினைக்கிறேன். இப்ப அது வந்து ஒரு வேலைக்கான கூலியாக கொடுக்கப்படுகிறது. அது அவங்க பொருளாதாரத்தை மேம்படுத்துமா, இல்ல மாசம் மாசம் கொடுக்குற 1000 ரூபாய் மேம்படுத்துமா? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாலும் 100 நாள் வேலை திட்டத்துல வந்து அவங்க ஒரு நாளைக்கு 317 ரூபாய், 100 நாளைக்கு நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க, அப்ராக்சிமேட்டா 30,000 வருது. உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து 1000 ரூபாய் கொடுத்தா எவ்வளவு ஆகுதுங்க?
மேடம், ஒரு வருஷத்துல 1000 ரூபாய் கொடுத்தோம்னா 12,000 ரூபாய்.
இது 100 நாளைக்கு எவ்வளவுங்க வருது?
30,000 ரூபாய், 31,000 ரூபாய் வருது மேடம். 31,700 ரூபாய் வருது.
எது அதிகங்க? நான் சொல்லணும்னு அவங்களுக்கு தேவையில்லை இல்லையா? அதனால வந்து இவங்க குடுக்குற அந்த 1000 ரூபாய்க்கு ஒருத்தர் பவுடர் போட்டீங்க பல பலன் வர்றீங்களான்னு கேக்குறாரு, ஒருத்தர் எல்லா ஜாமானும் நீங்க வாங்கிக்குவீங்கன்றாரு, ஒருத்தர் ஒரு கிராமத்தோட பொருளாதாரமே பெருசாக்கும்னு பேசுறாரு. இவங்க புரிஞ்சு பேசுறாங்களா புரியாம பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால இது தேர்தலுக்காக பேசுறாங்க. ஆனா கார்த்திக் சிதம்பரம் பேசுறதுதான் எனக்கு பெரிய காமெடியா இருந்தது. இது இந்த மாதிரி ஒரு திட்டத்தினால நமக்கு பொருளாதாரம் வந்து நலிவடையத்தான் செய்யும். இது ஒரு ஓசியா அதாவது இலவசமா கொடுக்கும் இந்த பணத்தால் யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. சும்மா சொல்ல போனா நிறைய சண்டைகள், வேற்றுமைகளை உண்டு பண்ணிருக்கு. ஒரு கிராமத்துல 10 பெண்களுக்கு கிடைச்சிருக்கு, 10 பெண்களுக்கு கிடைக்கலன்னா அது பெரிய சண்டையே நடக்குது, உனக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கலன்னு. இது இந்த இப்ப தேர்தல்ல இவங்க ஓட்டு கேட்டு போனப்பயே நிறைய விஷயங்கள் நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? ஏகப்பட்ட இடத்துல பெண்கள் வந்து அதை டிமாண்ட் பண்றாங்க, நீங்க குடுக்கலைன்னு சண்டைக்கு வர்றாங்க. இது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை என்றுதான் நான் நினைக்கிறேன். நீங்க பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு 1000 வழி இருக்கு, 1000 ரூபாய் கொடுத்து உயர்த்தணும்னு அவசியம் இல்லை. அதனால karti Chidambaram பேசுனது முட்டாள்தனமான ஒரு வாதமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
மேம், 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு தமிழக பாஜக தலைவர் annamalai, நாங்க எப்பவுமே ஒரு எல்லை கோடோட அரசியல் நடத்துறோம், நீங்க அந்த கோட்டை தாண்டி வந்தீங்கன்னா நாங்களும் அந்த கோட்டை தாண்டா தயங்க மாட்டோம். பிரதமரை மரியாதையாக கூப்பிடாவிட்டால் உங்களையும் நாங்கள் இப்படி கூப்பிட வேண்டி வரும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுறாரு. இது வந்து தேர்தல் பரப்புரையில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இப்ப தனி மனித விமர்சனம் என்பதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதமும் கூட. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவங்க இதுக்கு மரியாதையை கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப மோசமாக பொது வெளியில் விமர்சிக்கிறார்கள். பிரதமரை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுறாங்க. 29 பைசா மோடின்னு இவர் சொல்றார் நம்ம உதயநிதி. அவர் என்ன அரசியல் அனுபவம் இருக்கு? வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? நீங்க எத்தனை எலெக்ஷன் பாத்திருக்கீங்க? ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு. இப்பதான் அரசியல் அரிச்சுவடி கத்துக்கொண்டு இருக்கும் ஒரு குழந்தையை நீங்க, அவர் அதெல்லாம் முடிச்சு ஒரு பிரம்மரிஷி மாதிரி போய் மேல உட்கார்ந்துருக்காரு. இத்தனை வருட அனுபவங்கள் கொண்ட ஒரு தலைவரை எப்படி நீங்க 29 பைசான்னு சொல்லி கேவலப்படுத்த முடியும்? அப்ப நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்ப எதிர்கட்சிகள் பேசாமல் எப்படி இருக்கும்? annamalai சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களை எவ்வளவு மோசமாக விமர்சனம், அவர்களுடைய தோற்றத்தை விமர்சனம் செய்கிறார்கள், அவர்களுடைய ஜாதியை விமர்சனம் செய்கிறார்கள், அவர் பெண்ணாக விமர்சனம் செய்கிறார்கள். இவங்கெல்லாம் சமூக நீதியை பத்தி பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லாத ஒரு கட்சி. அது போக annamalai அவர்கள் ஆடு ஆடுன்னு இவங்க எவ்வளவு மோசமா, அவர் ஆடு வளர்ப்பது அவருடைய தொழில். அப்ப நீங்க அந்த ஆட்டை வைத்து அவரை எவ்வளவு கேவலமாக நீங்க பேசுகிறீங்க. அதனால இவங்க வந்து தராதரம் இல்லாமல் ஒரு கோட்டை மீறி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பதிலடியாக annamalai சொல்லி இருக்கிறார் இதை. அதனால யாரு என்ன செய்வாங்களோ, எப்பயுமே நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு பதில் வந்து நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிடைக்கும். திமுக அவங்கதான் அந்த மாதிரி பேச முடியும்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்ல நாங்களும் பேசுவோம்னு சொல்லிட்டு annamalai காமிக்கிறார். அது இவங்க வாயை மூடிக்கிட்டா நல்லது. இல்லாட்டி இப்ப அவர் உதயநிதியை விமர்சனம் செய்த மாதிரி அடுத்த முதல்வர் அவரோட குடும்பம் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ற மாதிரி ஆயிடும். அது தேவையில்லாத வேலை. தனி மனித விமர்சனத்தை தவிர்த்து நீங்க அரசியல் ரீதியாகவோ உங்கள் திட்டங்கள் ரீதியாகவோ பொதுவாக பேசுங்க. பொதுவான விமர்சனங்களை வையுங்கள். ஆனா இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப கேவலமான ஒரு செயல். திமுக அதை தொடங்கியது, பாஜக தலைவர் வந்து அதை நாங்களும் செய்வோம்னு சொல்லிட்டு சொல்றார், பதிலடியாக சொல்கிறார். அது கண்டிப்பாக செய்யத்தான் செய்வார்கள். அது ஒண்ணும் பண்ண முடியாது. விளைவுகளை அவர்கள் சந்தித்துதான் ஆக வேண்டும்.
மேம், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. 2024 இந்த தேர்தல் வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த தேர்தல். ஏன்னா நிறைய தேர்தல்ல வந்து யார் பிரதமர்னு தெரியாம மக்கள்லாம் வாக்களிப்பாங்க. ஆனா இந்த தேர்தல்ல ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தான் 2024ல. சோ பிரதமர் யாருன்னு தெரிஞ்சே மக்கள் வந்து தங்களுடைய ஓட்டை அளிக்க போகும் இந்த தேர்தலில் மோடிக்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்?
மோடிக்கு இந்த 10 வருடம் பத்தாதா? 10 வருடத்தில் அவர் என்ன செய்தார் என்பது ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன, நம்ம பெருசாலாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்றைக்கு நாம் பொருளாதாரத்தில் எந்த நிலைமையில் இருக்கிறோம்? 10 வருடத்திற்கு முன்னால் இப்ப 5வது இடத்திற்கு வந்திருக்கோம். 3வது இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். கோவிடப்ப எல்லா நாடுகளும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த போது, எல்லா நாடுகளும் பிரச்சனையாக இருக்கும் போது நாம் கஷ்டப்படவில்லை. அவ்வளவு இவ்வளவுக்கு நம்ம முன்னேறிய நாடுகள் கூட கிடையாது, இன்னும் முன்னேறி கொண்டிருக்கும் நாடு. அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு இத்தனை பேரை 120 கோடி மக்கள் இங்க வந்து நம்ம காப்பாத்திருக்கிறான்னா அது அவர்தான் காரணம். ரெண்டாவது, மூன்றாவது பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்பு. இன்றைக்கு இருக்கிற மெட்ரோ ட்ரெயின்ல ஆரம்பிச்சு வந்தே பாரத்ல இருந்து ரோடு கீடு எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அவருடைய செயல்தான், மோடியின் திட்டங்கள் தான் இது எல்லாமே. அடுத்து வீட்டுக்கு குடிநீர், எல்லா வீட்டுக்கும் நமக்கு கூட அவ்வளவோ பெருசா தெரியாது. நீங்க நார்த் இந்தியா எல்லாம் போனீங்கன்னா தண்ணி இல்லாத ஊர்கள் நிறைய இருக்கு, நிறைய ட்ரைபல் ஏரியாஸ். இப்ப இன்னைக்கு வீட்டுக்கு வீடு குடிநீரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய விஷயம். ஸ்வச் பாரத்ன்றதை வந்து எல்லாரும் என்னது அவர் கூட்டுறதெல்லாம் கேலி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவை பற்றி நாம வெளிநாடுகளில் சொன்னா நம்ம கிட்ட சுத்தமின்மை என்பதைத்தான் முதல் அடியாக சொல்லுவார். இந்தியாவில சுத்தமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நாமளே அப்படி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அதை குறிப்பாக ஒருத்தர் வந்து பேசினார்னா, ஒரு பிரதமர் பேசி நாம் சுத்தமாக இருக்க வேண்டும், நம் சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் ஒரு பெரும் பிரதமர் சொன்னார் என்றால் அது மோடி மட்டுமே. அதை இன்னைக்கு வச்சுட்டு நாம இன்னைக்கு எல்லா விஷயங்களையும் அதை ஸ்வச் பாரத்தை கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுக்காக கட்டினது அந்த டாய்லெட் எல்லாமே. சோ டாய்லெட் கட்டணும், பொது வெளியில மலம் கழிக்க கூடாது, ஏகப்பட்ட கிராமங்கள்ல போட்டிருப்பாங்க, போர்டே போட்டிருக்காங்க. இங்க இத பொது வெளியில் மலம் கழிக்காத ஊருன்னே போட்டிருக்காங்க. இப்ப நீங்க போனீங்கன்னா கிராமங்கள்ல எல்லாம் பாக்கலாம். அந்த மாதிரி அது. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் விட்டுருங்க, இது இன்னைக்கு நம்ம பண்ற Google Pay, QR code, UPI payment அவர் கொண்டு வந்தது தானே. உலகமே வியந்து பாக்குது. எப்படி வந்து நீங்க பணம் பரிவர்த்தனை வந்து இவ்வளவு டிரான்ஸ்பரண்டா அது ஒரு சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வந்தது அவர் செய்யாமல் எப்படி இன்னைக்கு நீ மற்ற நாடுகள்லாம் அதை நாங்களும் செய்யணும் அப்படின்னு ஒண்ணு பாக்குறாங்க. இன்னொன்னு, வர்த்தகத்தை நம்ம இந்திய ரூபாயில் செய்ய முடியும் என்பதையும் சாதித்து காமிச்சவர் அவர் தான். இன்றைக்கு நாம் வெளிநாடுகளுக்கு போனா இந்தியா என்னும் ஒரு நாடை மரியாதையாக மக்கள் பார்க்கிறார்கள், அடுத்த நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள், அடுத்த நாட்டவர் பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் மோடி. இன்னொரு 10 வருடம் அவர் இருந்தால்தான் இன்றைக்கு நாம் சென்று கொண்டிருக்கும் இந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியும். இல்லாட்டி வேற யாராவது வந்தா திருப்பி பழையபடிக்கு கொண்டு போய் 10 வருஷத்துக்கு பின்னாடி கொண்டு போய் விட்டுருவாங்க. அதற்காகவாவது மோடி வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும் கூட.
நன்றி மேடம். இத்தனை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் அருமையாக நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மேடம்.
நன்றிமா.